பிரதமர் modi இன்று Kashmir-இல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் பிரதமர் modi யின் வருகையை ஒட்டி அங்கு உச்சகட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அங்கு வளர்ச்சியடைந்த பாரதம், வளர்ச்சியடைந்த jammu kashmir என்று பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் பிரதமர் modi ஏராளமான திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். லோக்சபா தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் பிரதமர் modi நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு தேர்தல் நடத்தை விதிகள் அமல்படுத்தப்படும் என்பதால் அதற்கு முன்பதாக வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு பிரதமர் modi அடிக்கல் நாட்டி வருகிறார். அந்த வகையில் இன்று ஜம்மு Kashmir-க்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். ஜம்மு Kashmir-க்கு சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட பிறகு முதல் முறையாக பிரதமர் modi Kashmir செல்கிறார். ஸ்ரீநகரில் உள்ள பக்ஷி மைதானத்தில் நடைபெறும் பிரமாண்ட பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்கிறார். பாஜகவின் இந்த பொதுக்கூட்டத்தில் சுமார் 2 லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என்று jammu kashmir பாஜக தெரிவித்துள்ளது. பிரதமர் modi வருகையை ஒட்டி Kashmir-இன் ஸ்ரீநகரில் வரலாறு காணாத பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வரும் பத்திரிகையாளர்களும் தீவிர பரிசோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்பட உள்ளனர். modi வருகையை முன்னிட்டு ஸ்ரீநகரில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. Kashmir பல்கலைக்கழகம் தேர்வுகளை ஒத்திவைப்பதாக அறிவித்துள்ளது. ஜம்மு பிராந்தியத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களும் ஏற்கனவே பாஜக கூட்டத்தில் பங்கேற்க ஸ்ரீநகருக்கு வந்துள்ளனர். அவர்களுக்கு தங்கும் இடம், உணவு வசதி உள்ளிட்டவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Kashmir-க்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக ரத்து செய்யப்பட்டது. சிறப்பு அந்தஸ்து ரத்தினால் Kashmir முன்னேற்றம் பெற்றுள்ளதாக பாஜக கூறி வருவதால் தங்களுக்கு அங்கு ஆதரவு பெருகியுள்ளதை காட்டும் விதமாக இந்த பொதுக்கூட்டம் அமைந்திருக்க வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. இதற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வருபவர்களுக்காக 1000த்திற்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. வளர்ச்சியடைந்த பாரதம், வளர்ச்சியடைந்த jammu kashmir என்ற இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் பிரதமர் modi அங்கு ஏராளமான திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். குறிப்பாக ஜம்மு Kashmir-இல் வேளாண்மைக்கு மட்டும் ரூபாய் 5000 கோடி திட்டங்களை பிரதமர் modi இன்று அடிக்கல் நாட்டுகிறார். இதேபோல அங்கிருந்தபடியே நாடு முழுவதும் யாத்திரை மற்றும் சுற்றுலா திட்டங்களை பிரதமர் modi தொடங்கி வைக்க உள்ளார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நவக்கிரக ஆலய திட்டம், சுற்றுலா மேம்பாடு திட்டங்களையும் பிரதமர் modi காணொலி மூலம் தொடங்கி வைக்கிறார். உள்நாட்டு சுற்றுலா மற்றும் பிரசாத திட்டத்தின் கீழ் ரூபாய் 1400 கோடிக்கு மேலான திட்டங்களையும் பிரதமர் modi இன்று தொடங்கி வைக்கிறார்.